சட்ட உறவுகளே வணக்கம். நான் வழக்கறிஞர் மகேந்திரன் பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கான சட்டத்துக்குட்பட்ட கற்பனைகளில் இருந்து அத்தனை வளங்களையும் பெற்றுக்கொண்டு சிறப்பாக வாழ்வதை இந்த வழக்கறிஞர் அறிவேன். அந்த விதத்தில் சற்று இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் இந்த வழக்கறிஞர் மகேந்திரனுக்கு மிக்க மகிழ்ச்சி, மன நிறைவும் கூட. இந்த வழக்கறிஞர் மகேந்திரனின் முழு பெயர் பொம்மம்பட்டி திருமதி கலைவாணி பழனிசாமி, திரு பழனிசாமி சின்னசாமி தொட்டிய நாயக்கர் மகேந்திரன் என்பதாகும். சட்டம் நம்மை விரும்புகிறது. என்ன இந்த வழக்கறிஞர் சொல்றது உங்களுக்கு ஏற்புடையதா இருக்குதா? இல்லை என்றாலும் பரவாயில்லை, தொடர்ந்து சட்டம் நம்மை விரும்புகிறதா இல்லையா என்பதை உற்று கவனியுங்கள். நம் சட்டமானது நம்மை யாவரையும் விரும்பிக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன வழக்கறிஞர் மகேந்திரன் சொல்வது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா? இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தொடர்ந்து சட்டம் நம்மை விரும்புவதை கவனிப்போமாக, அதில் பலன் பெறுவோமாக. இதை பற்றி தொடர்ந்து பேசலாம். என்ன சட்ட உறவுகளே, ஆயத்தமாகுங்கள். சட்டம் நம்மை விரும்புவதை அறிந்து புரிந்து ஏராளமான வளங்களை மென்மேலும் பெறலாம். சரியா? வாருங்கள்.